ஏய், பேர பக்கம் துடிக்கிறியா? அதான் ரயில் கூட லேட்டா வர்றது தெரியுமா?
நான் தாங்க முதல்ல தூக்குவேன்.
என்கிட்ட கட்டுறா. அடப்பையிலே.
அப்பா குழந்தைப்பா பயந்துக்கு போகுதுப்பா.
இங்க கொண்டாங்க, எப்படி உரங்கிற முழுக போகுது. தூக்கத்தான் தெரியுதா உங்களுக்கு?
ஆமா, நீ தூக்க போறீங்களா? பத்திரம் பத்திரம்.
பாத்து பாத்து.
ஏமா நிக்கிற? பச்சை உடம்பு, உட்காரமா.
ஆமா, மெல்லம்மா மெல்ல. சான்ஸ் தான், உட்கார்ந்து தின்னு.
பேசாம இருங்க.
என்ன உடம்புக்கு?
ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லையே.
ஒண்ணும் இல்லையே. அதானே. அரே ராஜா
கூப்பிடாதீங்க, தப்பு. அது அண்ணன் பேரு.
ஓ ஆமாண்டோ, மகாராஜா.
அப்பா அதுவும் தப்பு. அண்ணன் பேரு ராஜா, இவன் சின்னவன், இவனை யுவராஜான்னு கூப்பிடுங்க.
டேய், அவனுக்கு பிறந்திருந்தா யுவராஜா, இப்ப உனக்கு தானே பிறந்திருக்கு, அதுக்காகத்தான் மகாராஜா.
என்னங்க என்ன பார்த்து சிரிக்கிறாங்க?
சீ சீ சீ, உன்னை பார்த்தா சிரிக்கிறான், நரி மரட்டல். சும்மா
உமா சீக்கிரம் குழந்தைய வாங்க.
ஆமாமா, தாய் சூடுதான் படணும். பத்திரம் பத்திரம் பத்திரம். இவ சூடு படக்கூடாது.
வாங்க தெரியா பாரு, முன்ன பின்ன
அரஞ்சனா பச்சை உடம்பு, அதுல புதுசு தானேடா.
வந்துரு வந்துரு, நீ வந்து.
தங்க விக்கிற மாதிரி.
மாமா, சாந்தி ஏன் படுத்திருக்கு? உடம்பு சரியில்லையா? சாந்தி, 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 ஏன் அழற? என்ன உடம்புக்கு? இரு, நான் டாக்டர் கூட்டியாரு.
அதான்
சாந்தி, எதுக்கா இப்படி அழற? சொல்லு சாந்தி. சாந்தி, குழந்தைங்க.
குழந்தை குழந்தை.
சாந்தி! மாமா, எங்க குழந்தை?
அதான் உங்க தம்பி
தம்பி என்ன சொல்லு?
குழந்தைய எடுத்துட்டு போயிட்டாரு.
பாலுவா எங்க கொண்டு போனா? எங்க கொண்டு போனா?
உங்க வீட்டுக்கு.
வீட்டுக்கா? ஏன்
வந்து வந்து அவங்களே வளர்க்க போறாங்க.
என்ன
அத்தா, என்ன மன்னிச்சிருங்க. என்னால பிரிஞ்ச உங்க குடும்பம் என்னாலேயே மறுபடியும் ஒண்ணு சேரணும். உமா தான் பெத்த மாதிரி குழந்தையோட வீட்டுக்கு போயிருக்கு. நம்ம குழந்தைய அவங்க குழந்தைய கொடுத்துட்டேன்.
என்ன சொல்ற? என் பிள்ளைய கொடுத்துட்டியா? அடி பாவி, உனக்கு அறிவு இருக்கா? நல்ல உணர்வாவது இருக்கா? நீ பெத்த பிள்ளை நீயே கொலை செய்துட்டியே, நீ ஒரு தாய் தானா? ஜாதி வரியும் பண வரியும் பிடிச்ச அந்த ஆளு நம்ம குழந்தைய தெரிஞ்சா அந்த குழந்தைய கழுத்து நினைச்சு கொல்ல மாட்டான். உன்னை கொன்னுட்டா என்ன?
என்ன கொண்டுடுங்க. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. பேரும் பாசம் மாமா மனசை மாத்திடும். இதை நம்புங்க.
யார் மனசு மாறினா எனக்கு என்ன? யார் சொத்துக்காக நான் காத்திருக்கேனா? ஐயோ, மழலை இன்பம், நம் உயிரை வளர்க்கிற ஒரே சொத்து, அதை அள்ளி கொடுத்துட்டே நீ ஒரு பெண் தானா? இன்னும் உனக்கு உயிர் இருக்கா? மாமா போங்க, உடனே போய் குழந்தை கொண்டாங்க.
வேண்டாம் வேண்டாம். உங்க தம்பி நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு பாருங்க. பெத்த குழந்தைன்னு உங்க அப்பாட்ட போய் சொல்லிருக்காங்க. இப்ப உண்மை தெரிஞ்சா அவங்களே வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. என்னால இந்த பழி வேற வந்து சேரணுமா? உங்க தம்பிக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க. வேண்டாம் வேண்டாம்.
மாப்பிள்ள கொஞ்சம் அமைதியா இருங்க. குழந்தையை கொடுத்துட்டு என் பொண்ணு படுற பாடு வேணாம் மாப்பிள்ள. கஷ்டம் நம்மோட இருக்கு. அவங்க திட்டம் போட்ட மாதிரி ஏதோ நல்லது நடந்தா நடக்கட்டுமே. நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்க தம்பி குழந்தைய உயிரா பாத்துக்கணும், கவலைப்படாதீங்க.
நல்லா விளையாண்டிங்க போங்க. அப்பா மணி 10 போகுது, போய் படுங்கப்பா.
ஏண்டா இவனை பாத்துக்கிட்டு இருந்தாலே போதுமாடா, தூக்கமா முக்கியம்.
அது சரி, குழந்தைக்கு தூக்கம் முக்கியமாச்சே.
ஓஹோ, ஆமா ஆமா ஆமா. கட்டி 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 நான் வர்றேன்.
அண்ணி மாமா வந்திருக்காங்க, குழந்தைய கொண்டு போய் கொடு, சீக்கிரம் போ. ஏமா உங்க மாமா என்ன தூக்குறியா?
அது ஏன் கேக்குறீங்க? கும்பகர்ண மாதிரி தூங்குறவர் இவர் சத்தம் கேட்டா போதும், எங்கிருந்தாலும் ஓடி வந்துடுறாரு. வந்ததும் எனக்கு 4 பாட்டு, அவருக்கு 4 பாட்டு.
அம்மா உமா, எனக்கு தூக்கம் வரல, பேரனை கொண்டா.
ஐயோ குழந்தை கேக்குறாரே.
சரி வேண்டாம், நானே வர்றேன். என் பேரங்கடா.
இது இது அது நல்ல சமயத்துக்கு வந்தான். காத்து இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே கூட்டி போச்சிருந்தேன். அப்பா பிபி ஊதுங்கப்பா.
முத்துப்பேட்டைக்கு போயிருந்தோம். உன் குழந்தை நில பாலு, அவர் குழந்தைக்கு இன்னைக்கு பேர் வச்சு தொட்டில்ல போடுறாங்களாம். ஒரே கொண்டாட்டமா இருந்தது.
அத்தா பால் சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க அத்தா.
அத்தா, நான் தாயில்லாத பொண்ணு. என் குறைய சொல்லி அழக்கூட எனக்கு ஆள் இல்லை. நீங்க என்ன மன்னிக்க மாட்டீங்களா? குழந்தைய பிரிஞ்ச துன்பம் போதாதா? உங்க அன்பு இல்லாம நான் வாழணுமா?
உன் தாய் இறந்த பிறகு நீ தாய் இல்லாத பொண்ணு. ஆனா தாயும் தகப்பனும் உயிரோடு இருக்கும் போதே என் மகன் எங்கேயோ அனாதையா கிடக்கிறான். மனசு துணிஞ்சு நீயே விரும்பி கொடுத்த அவன் உனக்கு துன்பமோ துடிப்போ எப்படி வரும்? ஏமாந்தவன், ஏமாத்தப்பட்டவன் நான். வாழ்நாள் முழுவதும் நான் சித்திரவதை அனுபவிக்கிறேன். நீங்க எல்லாம் நல்லா இருங்க, நல்லா இருங்க. இங்கேருந்து போயிடு, போ, போனா போ. வேண்டாம், நீ போக வேண்டாம், நான் போறேன்.
அத்தா, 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 அப்பா, அப்பா, என் கடவுளை என்ன வெறுக்கிறப்போ நான் எப்ப உயிரோடு இருக்கணும்?
அழாதம்மா, உன் நல்ல குணத்துக்கு ஒரு கெடுதலும் வராது. துன்பம் இருக்கட்டும், துன்பத்துக்கு பின்னாலதான் இன்பம். பயப்படாத, நீ போய் படுத்துக்கம்மா. போம்மா. பாலு தம்பி, பாலு தம்பி,
ஏண்டா உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னல, ஏண்டா இங்க வந்த?
நான் அவசரமா கொஞ்சம் பாலு தம்பியை பார்க்கணும்.
ஒரு தம்பியை பார்க்க முடியாது, ஒரு வழியே.
இந்த மரியாதையா பேசணும்.
என்னது மானம் கட்ட நாய்க்கு மரியாதை வேறையா?
நான் பண்புள்ளவன், உங்களை மாதிரி பேச மாட்டேன். என் குழந்தைய கொடுத்துருங்க, நான் வெளியில போயிடுறேன்.
குழந்தையா? என்னடா கதையை அளக்கிற?
கதை இல்லை, உங்க வீட்டுல வளருதே அது என் பேர குழந்தை.
உன் பொண்ணு மகனாவ? ஏ பாலு, உமா, தேவகி, ஏ பாலு, உமா, வரேன். யார் அவன்? யார் அவன்னு கேட்டா?
இருங்க, ஏன் அவனை அடிக்க போறீங்க?
உமா, உண்மையை சொல், இல்ல அத்தனை பேரை கொன்னுடுவேன்.
மாமா, ஆத்திரப்படாதீங்க, எங்களை மன்னிச்சிடுங்க.
கொலகார பாவிகளா, என் மானத்தை போக்கடிச்சிட்டீங்களே. அந்த குட்டியால என் பையனை வீட்டை விட்டு துரத்துனேன். அவ பெத்த பிள்ளை என்கிட்ட காட்டி என்னை ஏமாத்திட்டீங்க.
என் ராஜா பெத்த பிள்ளையா இது?
பெத்த பிள்ளை.
இன்னும் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது.
மாமா குடிக்காதீங்க மாமா, வேணாங்க, குடிக்காதீங்க.
அப்பா
அப்பா
வேணாம்ப்பா, அவனை பிரிஞ்சு உங்களால இருக்க முடியாதுப்பா.
எஜமா,
என்னடா எஜமா இருக்கு?
பணம்
பணம் எப்ப பார்த்தாலும் பணம் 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 தானா?
அதுதான் நம்ம தலைவிதி. நீங்க கொடுத்தே ஆகணும், நான் வாங்கியே வாழணும்.
இனிமே ஒரு செல்லா காசு தர முடியாது. உன்னால என்ன செய்ய முடியுமோ செய், போ வெளியே.
என்னங்க இது, ராப்பூரா தூங்காம விடிஞ்சு மணி 10 ஆகுது, உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. எந்திரிச்சு வாங்க, குளிச்சுட்டு சாப்பிடலாம்.
வேண்டாம், அவன் என்ன பார்த்தாலே சிரிப்பானே. அந்த பயமுகம் என் கண்ணுக்கு முன்னாலே நிற்கும்.
நான் பாலு அனுப்பிச்சு நம்ம பேரனை தூக்கிட்டு வர சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே போறேன். அங்கே எங்கேயாவது தூரத்தில் நின்னாவது அவனை ஒரு தடவை நான் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ போய் என் துண்டை எடுத்துட்டு வா.
யாரு? மாமாவா? மாமா வாங்க மாமா, உள்ள வாங்க. வாங்க மாமா. உங்க தங்கச்சி வயிற்றுல பிறந்த பொண்ணு நீங்க மன்னிக்க கூடாதா?
சரி சரி பாப்பா, உன்னை பார்க்க வரல.
அத்தானை பார்க்க வந்தீங்களா? இருங்க. அத்தா, அத்தா, சீக்கிரமா வாங்க.
ஏன், என்ன சமாச்சாரம்?
கொஞ்சம் இருங்க. இங்க பாருங்க, மாமா வந்திருக்காங்க. உங்ககிட்ட ஏதோ பேசணும் போல இருக்கு. போய் உள்ளே அழைச்சிட்டு வாங்க. போங்க போங்க போங்கண்ணா, போங்க.
அப்பா, ஏன்பா வெளியே நிக்கிறீங்க? உள்ள வாங்கப்பா.
எதுக்கா படுறீங்க? அம்மா வரலையா?
நான் உங்களை யாரும் பார்க்க வரல, போங்க.
ஏன்பா இப்படி பேசுறீங்க? நீங்க உயிரா வளர்த்த மகன்பானா? என் மேல உள்ள கோபம் இன்னும் தீரலையா? எவ்வளவு பாசம் வச்சிருந்தீங்க. அர்த்தமில்லாத ஒரு அற்ப விஷயத்துக்காக இவ்வளவு குரோதம் வைக்கணுமா? தயவு செய்து உள்ள வாங்கப்பா,
வாங்க மாமா, உங்க வீட்டுக்குள்ள வேணும்னா எங்களை அனுமதிக்க வேண்டாம். எங்க வீட்டுக்கு நீங்க வாங்க. வாங்க மாமா.
வாங்கப்பா.
விடுறா கையே, நான் தான் மடை, நீ மகா புட்சாலி, பாசம் பற்று எல்லாம் நிறைஞ்சவன். நீ யாரா என்ன படிக்க போய் வாங்க நினைக்கிற?
பழி வாங்கவா? அப்படி நான் என்னப்பா செய்தேன்?
இன்னும் என்னடா செய்யணும்? என்னை சாகடிக்கணும்னு தானே நீ திட்டம் போட்டிருக்கிற. என் பேர மேலதான்டா என் உயிரையே வச்சுக்கிட்டு இருக்கிற. என் உயிர் போகட்டும் தானே நீ அவனை தூக்கிட்டு வரும்படி செய்த. இருக்கட்டும், பரவாயில்லை. இப்ப அவனை பார்க்காம நான் திரும்பி போ.
நான் எங்க தூக்கிட்டு வர சொன்னேன்? யாருப்பா தூக்கிட்டு வந்தது?
மாமா, என் கண்ணு, என் செல்வம் எங்க மாமா? யாருகிட்ட கொடுத்தீங்க? ஐயோ, எங்க?
நேற்று ராத்திரி அந்த மாசிலாமணி போய் தூக்கிட்டு வந்தாரு. இன்னும் இங்க வரலையா?
வரலையே. ஏன் சாந்தி, ராத்திரி வந்தாரா? குழந்தை கொண்டாந்தாரா?
இல்லைங்க, இல்ல.
இல்லப்பா, இங்க வரவே இல்லையே.
அண்ணே, அண்ணே, அப்பா, இந்த கதாசி பாத்தீங்களா?
யாரா இருக்காங்க?
அந்த பய குப்பை.
பணம் படைத்த சண்முகம் பிள்ளைக்கு குப்பன் எழுதி கொண்டது. பழி தீர்க்கும் உமது காரியத்திற்கெல்லாம் என்னை பயன்படுத்தினேன். இப்போது பணம் கேட்க வந்தால் என்னை விரட்டி அடிக்கிறேன். எனக்கு வாழ வேறு வழி இல்லை. நான் தான் உமது பேரனையும் மாசிலாமணியையும் பிடித்து அடைத்து வைத்திருக்கிறேன். உடனே 10,000 ரூபாய் ரொக்கத்தை கொண்டு வந்து இரவு 12 மணிக்கு நம்மூர் ஆற்றங்கரை மரத்தடியில் என்னிடம் கொடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் குழந்தையை கொன்று விடுவேன்.
ஐயோ
போலீஸ் உதவி நாடினால் நீர் உமது பேரனை இழக்க நேரிடும்.
கொலகார பய, வளர்த்த கடா மாறல் பய பாக்குதா? பாலி வா, அந்த பய கேட்டிருக்கிற பணத்தை தர்றேன். யாருக்கும் தெரியாம முகத்தில் தெரிஞ்ச பேரனை தூக்கிட்டு வா.
வா அப்பா, வேண்டாம், கொடுக்க வேண்டாம்.
ஐயோ, பணத்தை கொடுக்கட்டுங்க. என் புள்ளைய நான் உயிரோட பாக்கணும். பணம் பெருசா கொடுக்க சொல்லுங்க மாமா.
சாந்தி, எங்க அப்பாவை மிரட்டுறதோ என் மகனை கொன்னுட்டு உயிரோடு இருக்கிறதோ நான் இருக்கிற வரைக்கும் நடக்காதாமா.
மாமா,
ராஜா, அதோ ஹோட்டல் குப்பம் போய் வரா.
வரட்டும் வரட்டும். ஏன்பா அவனுக்கே இவ்வளவு இடம் கொடுத்தீங்க? அவனை பார்த்து எதுக்கா நீங்க பயப்படுறீங்க?
அதை ஏன் கேட்கிற? இந்த முத்துப்பேட்டைக்கு வர்றதுக்கு முன்னால நடந்த விஷயம். இந்த குப்பம்பய வார்த்தையை கேட்டு கள்ளக்கடத்தல் வியாபாரத்தில் நான் ஈடுபட்டேன். அதனால 2 மாசம் நான் ஜெயிலில் இருந்தேன். நான் ஊருக்கு பெரிய மனுஷனாச்ச. இந்த பய எங்க வெளியே சொல்லி தொலைச்சிட போறான்னு பயந்ததாப்பா இந்த பய கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்து தொலைச்சு தொலைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நான் சொன்ன ஞாபகம் இருக்கட்டும். போங்க.
எங்கடா குழந்தை?
பணம் எங்க? 10,000.
பணம் எதுக்குடா?
குழந்தை எதுக்கு?
ஏலே குப்பா, மரியாதையா என் பேரனை கொடுத்துரு.
இல்ல முதலாளி, நான் ஒரு பேய். இந்த இடம் பேய்க்காடு, நேரம் பேயிருட்டு. மரியாதையா பணத்தை எடு, இல்ல நீயும் உயிரோட போக முடியாது.
டேய், என் காசத்தின் உயிரை வளர்க்கிற நாய் நீ.
தம்பி தம்பி ராஜா வந்துட்டியாப்பா? கண்ணுக்குட்டி எப்படி எங்கடா போயிருந்த கண்ணு? தம்பி
எவ்வளவு வீண் தொந்தரவு. அப்பா வேற இந்த குப்பம் பைய துழுத்துட்டான்.
என்ன செய்யறது?
நான் வரமா?
எங்க போறீங்க? வாங்க உள்ள.
அப்பா தான் உள்ள வரவேணாம்னு சொல்லிருக்கார்ல.
ஆமா அத்தை, நானும் அக்கா கூப்பிட்டேன், அவங்க உள்ள வரமாட்டேன்ட்டாங்க.
கரெக்ட். உமா, நமக்கு மாத்திரம் இங்க என்ன வேலை? புறப்படு.
கரெக்ட்.
போங்க போங்க, எல்லாரும் போங்க. நீ மட்டும் ஏண்டி நிக்கிற? நீயும் போ. எனக்கு மட்டும் இங்க என்ன வேலை? நானும் எங்கேயாவது போய் தொலைகிறேன்.
போதும் போதும், விளையாட்ட கூட இனி யாரும் இப்படி எல்லாம் பேசாதீங்க. ஒருத்தர் பிரிஞ்சு போனா கூட குடும்பத்தோட அழகே போயிடும். எல்லாரும் உள்ள வாங்க.
பாலு, எதை வேணாலும் தாங்கிக்குவேன், அம்மா கோச்சிட்டா நான் தாங்க முடியாது. வா உள்ள வாங்கம்மா.
ஏ பாலு, அப்பா என்னடா மேல மாசிக்கிற?
ஏண்டா அடுத்தபடியா என் பேத்தியை நான் தூக்கணும், எப்ப பெத்து தர போறேன்?
ஐயோ, இதெல்லாம் பெரிய பொறுப்பு, இதுக்கெல்லாம் அவர்தான்.
அரஞ்சனம்.
போதும் போதும், சும்மா இருங்க. உங்க அண்ணன் என்னோட பேசுறது கூட இல்ல.
இதெல்லாம் போய் வெளியே சொல்லிக்கிட்டு புருஷ மஞ்சாய் சண்டையெல்லாம் எத்தனை நாளைக்கு?
அப்பா ஓகே, உங்க கவலை விட்டது. அண்ணி சீக்கிரம் ஒரு பெண்ணை பெத்து கொடுத்துருங்க.
ஏன் அதை தூக்கிட்டு வந்து நீ பெத்ததுன்னு சொல்லி என்ன ஏமாத்தவா? அந்த கதை இனிமே நடக்காதடா, நீதான் பெத்த தரணும்.
நானே வா?
ஆமா, நீயேதான்.
ஓஹோ, உமாவா? நீங்க தான் உமா இருக்கிற பக்கத்துல போக கூடாது, அவளோட பேசக்கூடாதுன்னு தடை உத்தரவு போட்டிருக்கீங்களே.
ஆமா, அப்பா சொன்னது அப்படியே கேட்டு நடந்த மாதிரிதான்.
மானத்தை வாங்க. அப்பா, நீங்க கேட்ட விஷயம் சாங்ஷன். உமா ஆல்ரெடி 2 மாசம்.
இவன் பெரிய ஆளு, இவன் பெரிய ஆளு.